Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. கொழும்பில் அடையாளம் தெரியாத இருவரால் வீதியில் வீசப்பட்ட சடலம். நாட்டின் பல பகுதிகளில் நாளை இடியுடன் கூடிய மழை. உள்ளூராட்சி தேர்தலில் 80,000 வேட்பாளர்கள் போட்டி. நாடாளுமன்ற சுற்றுவட்டத்துக்கு அருகில் நீடிக்கும் பதற்றம், களத்திற்கு விரைந்த நோயாளர் காவு வண்டி. நான் ராஜினாமா செய்யவில்லை, போலீஸ் ஊடக பேச்சாளர் வெளியிட்ட தகவல். 60 அடி பள்ளத்தில் கவிழ்ந்த பாரவூர்தி, சாரதிக்கு நேர்ந்த கதி. முப்படைகளில் இருந்து தப்பியோடிய 1600க்கும் மேற்பட்டோர் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கை ஆசிரியர் சேவையில் தேசிய கற்பித்தல் அறிவியல் டிப்ளோமா பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வது தொடர்பான அறிவிப்பை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது. 2020 அல்லது 2022 கல்வியாண்டில் தேசிய கல்வியியல் கல்லூரிகளில் பாடநெறிகளை முடித்த பட்டதாரிகளுக்கு ஆசிரியர் நியமனங்களை வழங்குவதற்கான தகவல் சேகரிப்பு இணையம் மூலம் மேற்கொள்ளப்படும் என்று அமைச்சின் அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி ஆசிரியர் சேவையில் தேசிய கற்பித்தலுக்கான புலமை பரிசில் பெறுபவர்கள் நேற்று முதல் எதிர்வரும் 28 நாட்கள் வரை teacher.moe.government.lk என்ற முகவரிக்கு விண்ணப்பிக்கலாம் என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இது தொடர்பான மேலதிக தகவல்களை கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் அதிகாரப்பூர்வ வலைதளமான www.moe.government.lk பார்வையிடுவதன் மூலம் பெறலாம் என்று அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு வெள்ளம்பட்டி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் முச்சக்கர வண்டியில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் இறந்த நபர் ஒருவரை பிரதான வீதிக்கு அருகில் விட்டுச் சென்ற சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவம் இன்று காலை 11:45 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. முன்னதாக அந்த இடத்திற்கு அருகிலுள்ள வீட்டின் உரிமையாளரிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்ட போது சடலமாக காணப்பட்டவர் அதிகமாக மது அருந்திவிட்டு மயக்கமடைந்து விட்டதாக தெரிவித்துள்ளார்.
எனினும் அந்த நேரத்தில் சம்பந்தப்பட்ட நபர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் அந்த இடத்தில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவிலும் பதிவாகியுள்ளது. குறித்த காணொலி பதிவில் நபரொருவர் முச்சக்கர வண்டியை ஓட்டுவதும் மற்றொரு நபர் உடலை தரையில் இழுத்து செல்லுவதும் பதிவாகியுள்ளது. இவ்வாறு வீதியில் கைவிடப்பட்ட நபர் கடவத்தை பகுதியைச் சேர்ந்த 56 வயதுடையவர் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நபர் ஏன் சாலையில் கைவிடப்பட்டார் என்பதற்கான காரணம் இன்னும் தெரிய வரவில்லை என்றும் மேலும் முச்சக்கர வண்டி மற்றும் முச்சக்கர வண்டி சாரதியை கண்டுபிடிக்க மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் வெல்லம்பிட்டிய போலீசார் தெரிவித்துள்ளனர். நாட்டின் பல பகுதிகளில் நாளை பிற்பகல் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி வட மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும், அனுராதபுரம், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி தேர்தலில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களைச் சேர்ந்தவர்கள் என கிட்டத்தட்ட 80,000 வேட்பாளர்கள் போட்டியிட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த குழுவில் 107 அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளும் 49 சுயேட்சை குழுக்களும் போட்டியிட உள்ளன. இந்த தேர்தலில் 8,500 உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளல் நேற்று மதியம் 12 மணியுடன் முடிவடைந்தது. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களால் தேர்தலுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட பல வேட்பு மனுக்களும் நிராகரிக்கப்பட்டுள்ளன. நாடாளுமன்ற சுற்றுவட்டத்திற்கு அருகிலுள்ள பொல்துவ சந்தியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட வேலையற்ற பட்டதாரிகள் குழுவினருக்கும் போலீசாருக்கும் இடையே ஏற்பட்ட பதற்றமான சூழல் தற்போது மேலும் தீவிரமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பொல்துவ சந்திக்கு அருகில் போராட்டத்தில் ஈடுபட்ட வேலையில்லா பட்டதாரிகள் நாடாளுமன்றத்தை நோக்கி பேரணியாக செல்ல முற்பட்ட போது போலீசார் அதனை தடுக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையில் முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தை நோக்கி பேரணியாக செல்ல முற்பட்ட பட்டதாரிகளை தடுக்கும் செயற்பாட்டில் போலீசார் ஈடுபட்டிருந்த போது சில யுவதிகள் கீழே விழுத்தப்பட்டுள்ளனர். மேலும் இந்த பதற்றமான சூழலில் யுவதிகள் சிலர் காயமடைந்துள்ளதாகவும் இதன் காரணமாக சம்பவ இடத்திற்கு நோயாளர் காவு வண்டி வரவழைக்கப்பட்டு வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இதனால் அங்கு பதற்றமான சூழ்நிலை நிலவியதாகவும் போலீசார் குவிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவருக்கு பொறுப்பும் வழங்கப்படுமாயின் தனக்கு வழங்கப்பட்ட பொறுப்பில் இருந்து எந்த நேரத்திலும் ராஜினாமா செய்ய முடியாது என போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சட்டத்தரணி புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற விழா ஒன்றுக்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தனது தனிப்பட்ட காரணங்களுக்காக இடமாற்றம் கோரியுள்ளதாகவும், ஆனால் இது தொடர்பான மேலதிக பணிகள் மேற்கொள்ளப்பட்டு அவருக்கு பதிலாக ஒரு அதிகாரியை நியமிக்கும் வரை வழங்கப்பட்ட பொறுப்பிலிருந்து விடுபட முடியாது. இதன்படி இது தொடர்பான விடயங்கள் முடிவடைந்து உயர் அதிகாரிகள் இது தொடர்பில் ஏதாவது தீர்மானம் எடுக்கும் வரை தனது பதவியில் கடமையாற்ற வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் அதற்கான அதிகாரி ஒருவர் நியமிக்கப்படும் வரை ஊடக பேச்சாளர் என்ற ரீதியில் தாம் கடமையாற்ற உள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கண்டி மாத்தளை ஏனையின் வீதியில் இன்று காலை மணலேற்றி சென்ற பாரவூர்தி ஒன்று 60 அடி ஆழமான பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் பாரவூர்தியின் சாரதி காயமடைந்து மாத்தளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கண்டியிலிருந்து கடுகஸ்தோட்டை நோக்கி பயணித்து கொண்டிருந்த பாரவூர்தியை இவ்வாறு விபத்துக்குள்ளாக்கியுள்ளதுடன் சாரதிக்கு தூக்க கலக்கமே ஏற்பட்டதன் காரணமாகவே விபத்து நிகழ்ந்துள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முப்படைகளில் இருந்து தப்பியோடிய 1600க்கும் மேற்பட்டோர் சமீப நாட்களில் மேற்கொள்ளப்பட்ட விசேட தேடுதல் மூலம் கைது செய்யப்பட்டுள்ளனர். முப்படைகளில் பணியாற்றி சட்ட ரீதியாக அவற்றிலிருந்து விலகாத நிலையில் கடமைக்கு சமூகமளிக்காத சிப்பாய்களை தேடி கைது செய்யும் நடவடிக்கை ஒன்று தற்போதைய நாட்களில் நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அண்மைய நாட்களில் நாட்டில் இடம்பெற்ற பல்வேறு குற்ற செயல்களில் அவ்வாறு முப்படைகளில் இருந்து தப்பியோடிய சிப்பாய்கள் பலர் தொடர்பு பட்டிருப்பது தெரிய வந்ததை அடுத்தே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் தற்போதைக்கு முப்படைகளில் இருந்து தப்பியோடிய 1606 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இராணுவத்தினர் மேற்கொண்ட தேடுதல்களில் 1444 பேரும் போலீசார் மேற்கொண்ட தேடுதல்களில் 160 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் 1394 இராணுவ சிப்பாய்கள், 136 விமானப்படை சிப்பாய்கள், 72 கடற்படை சிப்பாய்களும் உள்ளடக்கியிருப்பதாக மேலும் தெரிய வந்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.